அங்கே congress கட்சி சார்பாக YS Sharmila அவர்கள் போராடுற மாதிரி தமிழ்நாட்டு congress கமிட்டி வந்து திமுகவுக்கு எதிராக கொடுத்த வாக்குறுதிலாம் நீங்கள் நிறைவேற்றவே இல்லை அப்படின்னு போராடுவாங்கன்னு பார்த்தாக்கா அப்படி எதுவும் இல்லை. அதுக்கு பதிலாக Annamalai குரல் கொடுத்துட்டு இருக்கிறாரு. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா அதை பற்றி ஒன்றுமே இல்லை, மோடி தான் இதை செய்ய வேண்டும், தேசிய அளவில் நடத்த வேண்டும், நாங்கள் அதற்காக போராடுகிறோம், என்ன சாதிவாரி கணக்கெடுப்பு வேணாம் அப்படின்றத பாஜக இந்துத்துவ அரசு வந்து நினைக்குது. அதற்கு எதிராக பாதிச்சிடக்கூடாது, பாஜகவுக்கு எதிராக எதுவும் நம்ம செய்திடக்கூடாது. ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நலம் விரும்பிகளுக்கு வணக்கம். தேர்தல் களம் சுற்றும் முற்றும், இது புதிய பகுதி. தேர்தலை ஒட்டி புதுசாக நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். தொடக்க நிலை ஒரு மாதிரி தான் இருக்கும். போக போக இதுக்கு உங்களுடைய ஆதரவு எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு இன்னும் நிறைய பகுதிகளை இதுக்குள்ளாக சேர்க்கலான்னு இருக்கிறோம். பொதுவாக பல விடயங்கள் வந்துட்டு உள்ளக நடக்கிற விஷயங்கள் வந்து வெளியே தெரியாது. அப்படிப்பட்ட விஷயங்களையும் சேர்த்து பேசுவதற்காக இந்த தேர்தல் களத்தில் பல்வேறு அரசியல் கட்சிகள் தேசிய அளவில், மாநில அளவில் நம்மை சுற்றி என்ன நடக்கிறது அப்படின்றத பொதுவாக சுருக்கமாக உங்களுக்கு சொல்கிறதுக்காக இந்த பகுதி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு இதற்கு வேணும் அப்படின்னு நம்ம கேட்டுக்கிறோம். தொடக்கம் எங்கேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்க்குறப்ப அதிமுகலேருந்தே ஆரம்பிக்கலாம். என்னங்க என்ன புதுசாக உங்களுக்கு கேட்க தோணும்? ஒன்றும் இல்லை, அதிமுக வந்து பழனிசாமி அவர்களை ஒரு முக்கிய நபர் சந்தித்து பேசியிருக்கிறார். திரிணாமுல் காங்கிரசினுடைய தமிழக தலைவர் கலைவாணன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து எங்களுடைய ஆதரவு, திரிணாமுல் congress கட்சியினுடைய ஆதரவு உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு கடிதமே கொடுத்துருக்கிறார். இது விஷயமாக மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி, அந்த கட்சியினுடைய தலைவி மம்தா பானர்ஜி அவர்களை சந்தித்து பேசி முறைப்படி இதை நாங்கள் விலைக்கு சொல்ல இருக்கிறோம். என்னென்னா தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் அதிமுகவை தான் ஆதரிப்போம் திரிணாமுல் congress அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு பெரிய குழப்பமாக அதிர்ச்சியாகவும் பார்க்குறாங்க. என்னென்னா தேசிய அளவில் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக ஒரு கூட்டு அணி என்ற பேரில் I.N.D.I.A அப்படின்ற இந்தியா கூட்டணியில் மம்தா பானர்ஜி, திமுக இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து காங்கிரஸுக்கு ஆதரவாக அல்லது congress கூட்டணி, congress தலைமையிலான கூட்டணிக்கு ஆதரவாக பாஜகவுக்கு எதிராக ஒரு பெரிய கூட்டு முயற்சியை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த கட்சியில் ஒரு முக்கிய அங்கமாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை திரிணாமுல் congress தமிழ்நாடு தலைமை ஆதரிக்காமல் எடப்பாடி பழனிசாமி தான் ஆதரிப்போம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கிறது ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இது போக போக பல்வேறு மாநிலங்களில் அந்தந்த கட்சியில் இருக்கக்கூடிய திரிணாமுல் congress கட்சியினுடைய அந்தந்த மாநில பொறுப்பாளர்கள் எப்படிலாம் முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். தேசிய அளவில் பாஜகவை எதிர்ப்பதாக சொல்லக்கூடிய அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய திரிணாமுல் congress தமிழ்நாட்டில் திமுகவை ஆதரிக்காமல் அதிமுகவை ஆதரிப்பது ஏன்? ஒரு பெரிய சலசலப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது பகுதி டெல்லிக்கு போவோம். டெல்லியில் வந்து தேசிய அளவில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கவுன்சிலிங் கூட்டம் நடந்திருக்கு. பாரத் மண்டபத்தில் வந்து கவுன்சில், பாரதிய ஜனதா கட்சியினுடைய கவுன்சில் கூட்டம் பெரிய அளவில் நடந்தது. அது மாநிலம் முழுக்க இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகள்லாம் கலந்துக்கிட்டாங்க.
பிரம்மாண்டமாக நடைபெற்ற அந்த இதில் வந்துட்டு பிரதானமாக பேசப்பட்ட மூன்று நபர்கள் அப்படின்னு தான் பரபரப்பாக எல்லாருமே சொல்கிறாங்க. வழக்கமாக யார் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஒன்று வந்துட்டு மோடி, அடுத்தது உங்களுக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா. அதை ரெண்டு பேரை தாண்டி இன்னும் இருக்கக்கூடிய சீனியருங்களை கூட அப்படியே பம்மிக்கிட்டு தான் இருக்கிறாங்கன்றதெல்லாம் பார்க்க முடியுது. ஆனால் மூணாவதாக ஒருத்தருக்கு முக்கியத்துவம் இருந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா Annamalai அப்படின்னு, தமிழ்நாட்டு தலைவர் Annamalai அப்படின்றப்போ அப்படியா அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. அங்கே கவனிக்கப்பட்டது, முக்கியமாக பார்க்கப்பட்டது, அத்தனை பேர் நிர்வாகிகள் மத்தியிலையும் ஒரு ஒரு உற்று நோக்கக்கூடிய அளவுக்கு இருந்தது Annamalai அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. அங்கே பெரும் திரளான கூட்டம் வந்திருக்குது, மண்டபத்தில் இடம் பத்தலை. அப்போ ஒரு மாநிலத்தினுடைய தலைவர், முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி, காவல்துறை அதிகாரி, ஒரு மாநிலத்தில் இருந்தவர், ரிசைன் பண்ணிட்டு கட்சிக்கு வந்தவர், ஈகோ எதுவும் பார்க்காம சடசடன்னு நேராக போயிட்டு மேடைக்கு முன்னாடி தரையில் உட்காந்துட்டார். ஆள் பார்ட்டி, நம்ம ஆள் தரையில் உட்காந்துட்டு பார்க்க ஆரம்பிச்சார். எனக்கு இருக்கை வந்து முக்கியம் இல்லை, இலக்கு தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி கீழே உட்காந்துட்ட உடனே அதை பார்த்துட்டு மற்றவங்க எல்லாம் போயிட்டு இந்த ஓரெல்லாம் நின்றுட்டு இருந்தாங்களே, நேராக மேடைக்கு முன்னாடியே உட்காந்துட்டாங்க. எல்லோருக்கும் அவங்கவுங்க பேசுறதுக்கான வாய்ப்பு வருது. அப்போ அமித்ஷா பேசுனது, மோடி பேசுனது, மோடியினுடைய பேச்சு எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதில் உள்ளே நடந்த கூட்டம் அது வந்து அரங்க கூட்டம், இன் கேமரான்றதால வெளியில் வராது, பொதுவாக நிறைய தகவல் வெளியில் பேச மாட்டாங்க. உள்ளே நடந்தது வந்து இந்த மகாபாரதம் இதெல்லாம் ராமாயணம் இதெல்லாம் சொல்லி தமிழ்நாட்டுக்கு ஏன் போயிட்டு வந்தாங்க, என்ன நடந்தது, கம்பர் உட்காந்த இடத்துல நான் உட்காந்து ராமாயணம் கேட்டிருந்தேன். நான் அங்கே வந்து நிறைய உரைகள்லாம் கேட்டேன், அங்கே இருக்கிற அந்த பகுதியெல்லாம் பார்த்துட்டு வந்தேன், ராமர் தடங்களை வந்து பார்த்துட்டு அந்த தடம் பற்றி நான் டெல்லி நோக்கி வந்தேன். இப்படிலாம் பல விஷயமா பேசியிருக்கிறாரு. தமிழ்நாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரியான பல விஷயங்கள் வந்து செய்திருக்கிறாரு. நிர்மலா சீதாராமன் வந்து பேசும்போது வந்துட்டு, உங்களுக்கு தமிழும் தெலுங்கு நல்லா தெரியுமே, உங்களுக்கு தமிழ்நாட்டை சேர்ந்தவர், தெலுங்கு தான் வாக்கப்பட்டது தெலுங்கு, அதனால் ரெண்டு மொழியும் அவருக்கு தெரிந்ததால் உங்களுக்கு தெரிந்த மொழியில் நீங்கள் தமிழ் நல்லாவே பேசலாமே அப்படின்றப்ப அந்த அம்மாவும் தமிழில் பேச தொடங்கியிருக்கு கொஞ்ச நேரம். அப்புறம் Annamalai யும் தமிழில் தான் வந்து பேசுகிறார். அப்புறம் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அங்கே நடந்த அந்த நிகழ்ச்சிகளில் எல்லா மாநிலத்தை விட தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததாக அறியப்படுற மாதிரியான விஷயத்த காமிச்சிருக்காங்க. நாங்கள் தமிழ்நாட்டுக்கு ஒரு தனி கவனம் செலுத்துகிறோம் அப்படின்றது எல்லாருமே பார்த்தாங்க. என்ன இது, தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கவனம் கொடுத்துருக்கிறாரு, தமிழ்நாட்டை பற்றி பிரதமரே அடிக்கடி பேசுகிறாரு, அந்த இடத்துல நடந்திருக்குது. Annamalai யும் அவருடைய ஸ்பீச் கவனிக்கப்பட்டது. எல்லாம் முடிந்த பிறகு பார்த்தீங்கன்னா Annamalai கூட நிறைய பேர் நின்று புகைப்படம் எடுத்துக்கிட்டாங்க, செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க. நிறைய நிர்வாகிகள், நிர்வாக கூட்டம், மற்ற Annamalai யை போல் மற்ற மாநிலத்திலிருந்து வந்தவங்க தான் எல்லாமே இருந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து Annamalai கூட புகைப்படம் நிறைய எடுத்துக்கிட்டாங்க. இதை வச்சு பார்க்கும்போது அங்கே சொல்கிறாங்க எல்லாரும், பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அதுக்கு அடுத்தது பேசப்பட்டது Annamalai தான். உண்மையிலே அது சிரிப்புக்காக இல்லை, அந்த தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது, Annamalai பற்றி பிரதமர் பேச, இதெல்லாம் பார்க்கும்போது இவருக்கு ஏதோ ஒரு பெரிய அளவில் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க மேலிடத்துல, நம்ம எதுக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறது நல்லது அப்படின்னு கூட சேர்ந்துருக்கலாம்ல. ஆக இந்த மாதிரி நடந்திருக்கு. எதுக்கு சொல்ல வரேன்னா, முந்தைய காலங்களை விட தமிழ்நாட்டை பாரதிய ஜனதா கட்சி அதிகமாக கவனத்தில் எடுத்துக்கொண்டிருக்கிறது, அதிகமாக கால் பதிக்க முனைப்பு காட்டுகிறது. இதுதான் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய சூட்சுமமான தகவல். பிரிக்குமா, உடைக்குமா, இல்லை இங்கே இருக்கிறத எடுத்து அங்கே வைக்குமா, ஏதோ ஒன்று செய்ய ஆக ஏதோ ஒன்று செய்து கூட்டணியெல்லாம் குழப்பி கடைசியாக பாரதிய ஜனதா கட்சி ஒரு சில தொகுதிகள் வர மாதிரி பார்த்துக்கிட்டு இப்போதைக்கு டெல்லியில் வந்து வரணும். அதுதான் மூன்றாவது முறையாக பிரதமராக வந்து உட்காந்துட்டு பாரு, மற்ற விஷயங்களை நம்ம பார்த்துக்கலாம், அடுத்த சட்டமன்ற தேர்தலில் கட்டாயம் உள்ளே போகணும் தமிழ்நாட்டுக்குள்ளே அப்படின்ற முனைப்பு அவங்களுக்கு இருக்குது. இன்னும் சொல்லப்போனாக்கா 543 பாராளுமன்ற தொகுதி இருக்குது. இதை பற்றி பேசும்போதுன்றாங்க, இந்த முறை எங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு 350 இல்லை 370 தொகுதிகள் வந்து பாரதிய ஜனதா கட்சி வெற்றி வாய்ப்பு சூடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. நமக்கு கிடைக்கிற தகவல் அதுதான், கருத்து கணிப்புகள் சொல்கிற இதுவும் அதுதான். சோர்ந்துடாமல் நீங்கள் வேலை செய்யுதுங்க. இல்லை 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 400 தொகுதியை நம்மளே பிடிச்சிடணும். அப்படி பார்க்குறப்ப மீதி 143 தான் இருக்குது, சொல்லவே தேவையில்ல. அதுக்கு மேலே அது வந்து அதுக்கு அடுத்தடுத்த கட்டம்லாம் நிறைய இருக்குது. நிறைய அளவில் தேசிய அளவில் நிறைய இடத்துல congress பின்னுக்கு போயிட்டு இருக்குது. அதுக்கு காரணம் கம்யூனிஸ்டுடைய செல்வாக்கு பல இடங்கள்ல இன்றைக்கி போயிடுச்சு. பிரதானமாக பார்த்தீங்கன்னாக்கா மம்தா பானர்ஜி இந்த மாதிரி சில மாநில கட்சிகள் எதிர்பார்ந்தது கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு செல்வாக்கு கூடிக்கொண்டு இருப்பதாக அப்படி உருவாக்கப்படுகிறது. இதில் அந்த அடிப்படையில் உள்ள பேசுகிறாங்க. 350லேருந்து 375 தொகுதிகள் இந்த முறை பாரதிய ஜனதா கட்சிக்கு, அது இலக்கு 400ஆக வச்சு வேலை செய்யுங்க அப்படின்றத மோடி பேசியிருக்கிறார். இந்த தகவலும் வந்திருக்கிறது. அப்படின்னு நம்ம நேராக பக்கத்தில் வருவோம். ஆந்திராவுக்கு வந்தோம்னா ஒய்எஸ் ராஜசேகர ரெட்டி மறைவுக்கு பிறகு பல இன்னல்களை அனுபவித்து கட்சியில் சிறையில் இருந்துட்டு வெளியில் வந்து கட்சி தனியாக கொண்டு வந்து பெரிய அளவில் வந்து இப்போ ஆளுங்கட்சியாக முதலமைச்சராக இருக்கிறார் ஒய்எஸ் ஜெகன் மோகன் ரெட்டி, ஒய்எஸ் ராஜசேகருடைய மகன். அவங்களுடைய சொந்த சகோதரி தான் ஒய்எஸ் சர்மிளா. திடீர்னு காங்கிரஸுக்கு போயிட்டாங்க. அதெல்லாம் பழைய விஷயம். காங்கிரஸில் போய் மாநில பொறுப்பே எடுத்துட்டாங்க. இப்போ என்ன நடந்ததுன்னா, நேற்று ஆந்திராவில் வந்து ஒரு பெரிய போராட்டத்தை வந்து congress கட்சி முன்னெடுக்குது. தேர்தல் வாக்குறுதியாக ஜெகன்மோகன் ரெட்டி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, லட்சக்கணக்கான ஆசிரியர் பணியிடங்கள் வந்து நிரப்பப்படாமவே இருக்குது, நான் ஆட்சிக்கு வந்தால் அந்த பணியிடங்களை வந்து நிரந்தரமாக்குவோம் முழுக்க அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்துட்டு இந்த 4.5 வருஷம் ஆயிடுச்சு, முடிய போகுது ஆட்சி, இன்ன வரைக்கும் அவர் நிறைவேற்றலை அப்படின்னு சொல்கிறது யாருன்னா, சொந்த சகோதரி ஒய்எஸ் சர்மிளா வந்து congress கட்சி சார்பாக இதுக்காக வேண்டி தனியாக ஒரு பெரிய போராட்டம். ஏன்னா லட்சக்கணக்கான ஆந்திர இளைஞர்கள் வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கிறாங்களா, அதில் கவனம் செலுத்துது congress கட்சி. அங்கே இப்போ congress கட்சி ஒரு திட்டமிட்டு ஒரு அறிக்கை கொடுத்துட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த அம்மா தலைவில சொந்த சகோதரனுக்கு எதிராக தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடும் போராட்டம் அப்படின்னு விஜயவாடாவுக்கு வந்து தங்கிட்டு இருக்கிறாங்க. அங்கேருந்துட்டு நேராக அமராவதி பாலம் அந்த கோட்டையை நோக்கி போகும்போது அமராவதி பாலத்துக்கிட்ட தடுத்து போலீஸ் கைது பண்ணுது. கைது பண்ணி வச்சுட்டு மாலையில் ஜாமீன் விட்டுருக்குது. அப்போ அந்த அம்மா சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலை, ஆசிரியர் பணியிடங்களெல்லாம் நிரப்பாமல் அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, 4.5 வருஷம் கடந்து போச்சு, இதை நான் சும்மா விட மாட்டேன், அவங்களுக்கு சார்பாக நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒய்எஸ் ஜெகன்மோகன் ரெட்டி வந்து ஒய்எஸ்ஆருக்கு, அதாவது ராஜசேகர ரெட்டிக்கு தான் பிறந்தாரா அப்படின்னு நமக்கு கேள்வியை எழுப்புது. அவர் பேரை சொல்லிக்கிட்டு இப்படிலாம் கர்ண கொடூரமாக ஆட்சி நடத்துகிறாருன்னு சொந்த சகோதரியை வந்து விமர்சனம் பண்ணுறாங்க அண்ணனுக்கு எதிராக. congress கட்சி அந்த அளவுக்கு அங்கே போராட்டத்தை முன்னெடுக்குது. அப்படியே தமிழ்நாட்டு congress கமிட்டிக்கு வருவோம். எத்தனையோ வாக்குறுதிகள் இப்போ அரசு ஊழியர்கள்லாம் போராடிட்டு இருக்கிறாங்க, எல்லா தரப்பும் போராடிட்டு இருக்குது. திமுகனுடைய தேர்தல் வாக்குறுதி இத்தனாவது வாக்குறுதியில் எங்களுக்கு இந்த மாதிரி உத்தரவாதம் கொடுத்துருந்தீங்க, ஆனால் ஆட்சிக்கு வந்து 2.5 வருஷத்துக்கு மேலே ஆக போகுது, 3 ஆண்டு இப்போ வரப்போகுது. இந்த மே மாதம் வந்தாக்கா இது வரைக்கும் ஒரு சின்ன துரும்பு கூட தூக்கி போடலை, நீட் என்னாச்சுன்னு தெரியல, மருத்துவர்கள் போராட்டம் எல்லா மாநிலத்திலையும் போல் எங்களுக்கும் சமமான சம்பளத்தை கொடுங்க அப்படின்னு சொல்கிற மருத்துவர்கள் போராட்டம், ஆசிரியர் சம வேலை சம ஊதியம் அப்படின்ற ஒரு போக்கு அது நடந்துக்கிட்டு இருக்குது. செவிலியர்கள் மருத்துவர்கள்லாம் நிரந்தரம் இல்லாமல் இந்த கொரோனா காலகட்டத்திலேருந்து இது வரைக்கும் இருந்துட்டு இருக்கிறாங்க. அதிமுக காலகட்டத்தில் நீங்கள் வந்து பணி நிரந்தரம் செய்வோம்னு சொன்னீங்களா, அது இது வரைக்கும் செய்யல. இப்படி பல்வேறு போராட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே congress கட்சி சார்பாக ஒய்எஸ் சர்மிளா அவர்கள் போராடுற மாதிரி தமிழ்நாட்டு congress கமிட்டி வந்து திமுகவுக்கு எதிராக கொடுத்த வாக்குறுதியெலாம் நீங்கள் நிறைவேற்றவே இல்லை அப்படின்னு போராடுவாங்கன்னு பார்த்தாக்கா அப்படி எதுவும் இல்லை. அதுக்கு பதிலாக Annamalai குரல் கொடுத்துட்டு இருக்கிறாரு, naam tamilar கட்சி குரல் கொடுத்துட்டு இருக்குது, பாட்டாளி மக்கள் கட்சி குரல் கொடுத்துட்டு இருக்குது. இப்போ congress கட்சி என்ன செய்யுதுனாக்கா அது வந்து வழக்கமாக கோபாலபுரத்து ஓரத்தில் படுத்து தூங்கிட்டு இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். மக்களுக்காக வாக்குறுதி கொடுத்து வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் இருக்கிறப்ப பிரதான கட்சியாக இருக்கக்கூடிய congress கட்சி அதை பற்றி எதுவுமே பேசலை. பக்கத்து மாநிலத்தில் ரொம்ப கடுமையாக எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்குது. ஆந்திராவில் கர்நாடகாவில் எடுத்துக்கிட்டாக்கா பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் congress போராடிக்கிட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் பார்த்தா எதுவுமே இல்லை, ஒரு சைலண்ட்டாக இருக்குது. இப்போ தான் தலைவர் மாறி இருக்கிறாரு, செல்வ பெருந்தகை அவர் வந்திருக்கிறாரு. அவராவது இந்த இளைஞர்களுக்காகவும் இந்த மருத்துவர்களுக்காகவும் அரசு ஊழியர்களுக்காகவும் இன்னும் பல்வேறு பாதிக்கப்பட்டவர்களுக்காகவும் ஏன்னா அந்த 8 வழிச்சாலை நிறைவேற்றக்கூடாது என்பதற்காகவும் அவராவது இறங்கி இந்த அரசுக்கு எதிராகவும் மத்திய அரசுக்கு எதிராகவும் சேர்ந்து போராடுவார் சில விஷயங்களில் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். எப்படி செய்ய போகிறான்றது தெரியல. அடுத்ததாக வந்து பார்க்க போனாக்கா இங்கே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு திடீர் சர்ச்சையை வந்து கிளப்பி இருக்குது. அது திடீர் சர்ச்சையெல்லாம் சொல்ல முடியாது, நியாயமான கோரிக்கை. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்றத்தில் பேசி ஒரு பெரிய சலசலப்பு சட்டமன்றத்தை விட்டு வெளிநடப்பு செய்கிறாங்க.
உங்களுடைய நோக்கம்தான் என்னுடைய நோக்கமும், அதுக்கு எதிராக நான் இல்லை அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் Stalin அங்கே சொல்கிறாரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எல்லாம் இன்றைக்கி மற்ற மாநிலங்களில் இந்த சமூக நீதி, சமத்துவம், பெரியார் இப்படிலாம் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு இன்னமும் நம்ம பேசிகிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் மற்ற மாநிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாதிவாரி கணக்கெடுப்பு அந்தந்த மாநில முதலமைச்சர் சொல்லி வேகமாக நடந்துக்கிட்டு இருக்குது. சில மாநிலங்களில் அது எடுத்தே முடிச்சுட்டாங்க. நடைமுறைப்படுத்த போகிறதா வேறு சொன்னாங்க. கணக்கெடுப்பு எடுத்த சாதிவாரி கணக்கெடுப்பு படி கிடைத்த விஷயங்களை படி நாங்கள் இடஒதுக்கீடுக்கான முனைப்பை காட்டுவோம் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா அதை பற்றி ஒன்றுமே இல்லை. மோடி தான் இதை செய்ய வேண்டும், தேசிய அளவில் நடத்த வேண்டும், நாங்கள் அதற்காக போராடுகிறோம். என்ன சாதிவாரி கணக்கெடுப்பு வேணாம் அப்படின்றத பாஜக இந்துத்துவ அரசு வந்து நினைக்குது. அதற்கு எதிராக பாதிச்சிடக்கூடாது, பாஜகவுக்கு எதிராக எதுவும் நம்ம செய்திடக்கூடாது, பெரியவா கோயிச்சுக்கோ அப்படின்ற மாதிரி திமுக நடந்து கொள்கிறது என்ற கேள்வி இருக்குது. இப்போ இந்த விஷயத்தில் congress இறங்கி போராடணும் கூட, இது பெரிய பிரச்சனை. தேசிய அளவில் ராகுலே சொல்கிறாரு, சாதிவாரி கணக்கெடுப்பு ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறாரு. அதை செய்ய தவறுகிறது திமுக அரசு, Stalin அவர்கள். அப்போ congress அந்த இடத்துல முதன்மையாக கேட்டிருக்கணுமா இல்லையா? ஆனால் கேட்கல. பாட்டாளி மக்கள் கட்சி கேட்குது சட்டமன்றத்துக்குள்ளாக. இப்போ இதெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது இங்கே ஒரு பெரிய முரண்பாடு வருகிறதா இல்லையான்ற கேள்வி இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி கேட்கிறது, ஏற்கனவே சட்டமன்றத்துக்கு வெளியே naam tamilar கட்சி இது நீண்ட காலமாக பேசிக்கிட்டு இருக்குது, விடுதலை சிறுத்தைகள் பேசிகிட்டு இருக்குது, ஆனால் போராடலை. இவ்வளோ குழப்பம் இருக்குது இதுக்குள்ளார. சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும் அப்படின்றப்ப அது முதன்மையாக திமுக தான் எடுத்து செய்திருக்கணும். இந்திய அளவில் முதன்மையாக முதன்மை மாநிலம் நாங்கள் தான் அதை செய்து முடிச்சோன்னு இந்நேரம் முதலமைச்சர் Stalin சொல்லியிருக்க வேண்டுமா இல்லையா? ஆனால் அதை சொல்கிறது பதில் பார்த்தீங்கன்னா சாதிவாரி கணக்கெடுப்புக்கு நாங்கள் எதிரானவர்கள் இல்லை. இப்போ மற்ற மாநில முதலமைச்சர்கள்லாம் தொடங்கிட்டாங்களே, நீங்கள் அதை அறிவிச்சிட்டு போங்களேன், உங்களுக்கு என்ன வந்தது? நீங்கள் ஏன் பழியை தூக்கி மோடி மேலே போடுறீங்க, பாஜக மேலே போடுறீங்க, இந்தியா முழுக்க நடத்தட்டும் அப்புறம் நாங்கள் நடத்துகிறோம் அப்படின்னு. இது எந்த விதத்தில் சரியானதாக இருக்கிறது என்பது தான் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கேள்வி. இது வரைக்கும் இப்போ நடந்திருக்கிற சில விடயங்களை பார்த்தோம். போக போக பல்வேறு விடயங்களை நம்ம கூடுதலாக தமிழ்நாடு இன்னும் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்களை எடுத்துகிட்டு தேர்தல் பார்வையில் சுற்றுமுற்றும் என்ன நடக்கிறதுன்றதை நம்ம பார்ப்போம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.